நாளைக்கான எபிசோடில் ரொம்பவே மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். பரபரப்பாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடியும் கேளுங்க. என்ன காரணம்னு தெரில, பிசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறதுக்கே கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முடிவிட்டாக இருக்கும். நம்ம பிருந்தா வந்து தன்னோட கணவருக்காக சமைக்கலான்னு கிச்சனுக்கு வராங்க. என்னோட புருஷனுக்காக உரிமையாக சுதந்திரமாக இந்த கிச்சனுக்கு வந்து சமைக்கிறதெல்லாம் கொடுப்பனை, இதெல்லாம் யாருக்கு கிடைக்கும்? மற்றவங்களுக்கெல்லாம் கிடைச்சிருமா? எத்தனை நாள் நம்ம ஜெயிக்கிறோம் கலாய்க்கிறோம்னு முக்கியம் இல்லைம்மா, கடைசி வரைக்கும் யார் உரிமையோட இந்த வீட்டில் இருக்கோம் தான் முக்கியம். சில பேர் வந்து ரொம்ப உரிமை கையில் கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஆட்டம் போட்டாங்க. கடைசியில் எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்களுக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரியே ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. இப்போல்லாம் என் புருஷன் என்னை தங்கம் போல் தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. சின்னதாக ஒரு தோசை குத்தி கொடுத்து வெங்காய சாம்பார் வச்சு கொடுத்தாலே என் புருஷன் அவ்வளோ ருசியாக இருக்குன்னு என்னை பார்த்து புகழ்ந்து தள்ளுறாங்கன்னா பார்த்துக்கங்க. இப்போல்லாம் அவன் வாழ்க்கை எப்படி போகுது? ஜம்முன்னு ராசாத்தி போல் இந்த வீட்டில் எல்லாரும் என்னை நல்லா பார்த்துக்கிறாங்கங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. என் புருஷன் வந்து ஆசை ஆசையாக கேட்டிருக்காரு, நான் சமைக்கணும், நான் ஃபோனை வச்சிட்றேன்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனை வைக்கிறாங்க. அப்படியே வந்து பாட்டு பாடிக்கிட்டே வந்து வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்காங்க. ஆஹா, எவ்வளோ மனமாக இருக்குது இந்த சமையல், சூப்பராக இருக்குது, சில பேருக்கெல்லாம் வந்து தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சாம்பார் ஏதோ ஒன்று வைக்கிறாங்க. அதை அப்படியே விஜி கிட்ட வரைக்கும் கொண்டு வராங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே தட்டி விடலான்னு வரப்போ டக்குன்னு வந்து நவுத்திடுறாங்க. என்னடி ஓவராக வந்து உன் பக்கம் எல்லாரும் நிற்கிறாங்கன்னு நினைக்கிறியா? நிச்சயம் அது எல்லாத்தையும் மாற்றுவேன். விஜி, உன்னை பற்றி இருக்கிற உண்மை முகம் தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கும் நீ இந்த இடத்துல நிற்கிற பற்றியா, அதை நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் உன்கிட்ட பேசி சண்டை போடுறதெல்லாம் நான் விரும்பவே இல்லை, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து போகிறாங்க. கார்த்திக்காக ஆசையாவா சமைக்கிறேன், நான் என்ன பண்ணுறேன் பாருன்னு சொல்லி அந்த இடத்துல சமையலை வந்து கெடுக்கிறதுக்காக என்னமோ பண்ணலான் இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கரெக்டாக நம்ம பிருந்தா வந்து உள்ளே வந்துட்டாங்க. வந்த உடனே என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, இது மாதிரிலாம் செய்வேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏண்டி நீ எல்லாம் கொஞ்சம் கூட வந்து நிம்மதியாக இருக்க மாட்டியா? மற்றவங்களோட சந்தோஷத்தையே வந்து பார்க்க விட மாட்டியே நீ எல்லாம். இவ எப்படி மற்றவங்க முன்னாடி வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருப்பா, அதே மாதிரி நம்ம விஜயா மாறணும், அவளை இன்னைக்கு சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஃபீல் பண்ணி கத்த ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம பிருந்தா. வள்ளி வந்துட்டாங்க அந்த இடத்துல. என்னம்மா ஆச்சு, என்ன ஆச்சு, இவ வேற பக்கத்தில் இருக்கா. இல்லாத நான் மாட்டுக்கும் என் புருஷனுக்காக வந்து ஆசை ஆசையாக சமைக்கலான் இருந்தேன். ஆனால் இவ என்னென்னலாம் சொல்கிறா தெரியுமா? உன்னையும் உன் புருஷனையும் பிரித்து இந்த குடும்பமே உனக்கு எதிராக ஆக்கி வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சந்தோஷம்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அதுவும் இல்லாமல் என்னை அடிச்சிருவேன்னு சொல்லி சொன்னா அத்தை, இந்த வீட்டில் என்னத்த பண்ணுறது? என்ன பிருந்தா சொன்னானா நீயும் கன்னத்தில் வந்து பலார் பலார்னு அடிக்க வேண்டியது தானே, இவளெல்லாம் வந்து பேச விட்டுட்டு இருக்க, என்னத்த பண்ணுறது?
நான் இன்னமும் அது மாதிரிலாம் ஆகலை, ஆகணுமா ஆகணும் சரியா, உன்னை காப்பாற்றணும்னா நீ தான் முயற்சி வந்து பண்ணணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரி அத்தை நான் பார்த்துக்கிறேன், இன்னொரு வாட்டி என் மருமகள்கிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ண அப்புறம் அவ்வளோதான், என்ன எல்லாரும் முன்னாடியும் வந்து சாதகமாக பேசி இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டா எல்லாத்தையும் மாற்றிடலாம்னு நினப்பா. ஆமாம் அத்தை, நீங்கள் எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் அவங்க பக்கம் வந்து போயிடுவீங்களா, நான் அதுக்கப்புறம் இங்கே இருக்க முடியாதான் இவ வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா. யார் வீட்டில் இருந்துக்கிட்டு யார் என்னத்தை சொல்கிறது, அடி பாவி, நான் ஒன்று சொன்னால் இவ 10க்கு மேலே சொல்கிறாளே, விஜயை தோற்று போகிற அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறாளே, நான் அப்படியெல்லாம் வந்து சொல்லலை. பார்த்தீங்களா அத்தை, இவெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாளாம், நான் போய் இவளை வம்பிழுத்திருப்பேனா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, எனக்கு பிருந்தானா யாருன்னு தெரியும், விஜய்னா யாருன்னு தெரியும், சித்தி நான் எதுவுமே சொல்லலை சித்தி அப்படின்னு சொல்லும்போது, எதுவும் பேசுகிறவளை வச்சுக்காத, அப்புறம் அவளை தான் சொல்லிட்டேன், உன்னெல்லாம் நான் அடிக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி மட்டுக்கும் போகிறாங்க. என்னடி உனக்கு மட்டும்தான் நடிக்க தெரியும்னு நினச்சியா, அதான் எனக்கு கொஞ்சம் நடிக்க தெரியும்னு சாம்பிள் காட்டினேன், எப்படி இருந்துச்சு? இனிமேட்டு நீ உண்மையிலேயே என்னை அடிக்க வந்தால் கூட, இல்லை நான் உன்னை கன்னத்தில் பலாருன்னு அடித்து நீ கத்துனா கூட என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே கன்னத்திலே பலாருன்னு அடிக்கிறாங்க. உடனே வந்து கத்துறாங்க. வள்ளி வந்துட்டாங்க. என்னாச்சு என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா வந்து என் கையை வந்து தட்டினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியா, சரிம்மா சரிம்மா, தைரியமாக இருக்கணும் சரியான்னு சொல்லிட்டு வள்ளி மாட்டுக்கு போகிறாங்க. பார்த்துக்க, ஒன்றை நான் அடித்தா கூட இங்கே என்ன ஆச்சுங்கிற மாதிரி தான் கேட்பாங்க, பார்த்து நடந்துக்க, என் புருஷன் எனக்காக வெயிட் பண்ணுவாங்க, நான் போய் சாப்பாடு வந்து கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறப்ப விஜய் செமையாக வந்து கத்துறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இவெல்லாம் என்ன கலாய்க்கிற அளவு வந்துட்டா இந்த வீட்டில் நாளுக்கு நாள் நமக்கு மரியாதையே இல்லாமல் போயிடுச்சேன்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட வேகமாக வந்து போய் பேசலான்னு சொல்லிட்டு பெட்டில் டக்குன்னு வந்து உட்காடுறாங்க. என்னடியை நினச்சிக்கிட்டு இருக்க, புடவையெல்லாம் மடித்து வச்சுக்கிட்டு இருக்கேன்ல. ஆமாம், இங்கே புடவையெல்லாம் மடித்து வச்சு நிம்மதியாக சாப்பிட்டு தூங்குறதுக்காகவே இங்கே வந்திருக்கோம். முன்னாடி போல் மரியாதையெல்லாம் எதிர்பார்க்க முடியாதுமா. நம்ம அங்கே உத்தமத்த குடும்பத்தையும் வர வச்சு என்னென்னலாம் பேசணும், அதனால நீ என்னதான் வந்து உண்மையிலேயே நீ திருந்தினா கூட யாரும் ஒன்றும் மதிக்க மாட்டாங்க, அதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா என்னம்மா பண்ணுறது, அதுக்குன்னு அப்படியே இருக்க முடியுமா, இவங்க எல்லாரையும் நம்ம பக்கம் திருப்ப முடியாதா? ஏண்டி இதெல்லாம் நடக்குமாடி, இத்தனை நாளாக வந்து நீ வந்து பேசின பிருந்தாக்கு மதிப்பு மரியாதையாக இல்லாமல் இருந்துச்சு, ஏன்னா நீ தான் மூத்தவங்கிற பேரில் வந்து இருந்த. ஆனால் இன்னைக்கு எல்லாரும் நீ வேணாம் பிருந்தா தான் முக்கியம்னு சொல்லிட்டாங்க. அப்படி இருக்கும்போது உன் புருஷங்கிட்டையும் மாமனார் மாமியார்கிட்டையும் யார்கிட்ட பேசினாலும் வேலைக்காகாது அப்படின்னு சொல்லிட்டு சோகமாக வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம அம்பிகா, இதை மாற்றணுமா, இதை மாற்றணும், பிருந்தா போய் என்ன கலாய்க்கிறாமா, அவள் இங்கே இருக்கவே கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. நான் கார்த்தியை எப்படி இருந்தாலும் பிரியக்கூடாது, நான் ஜெயிக்கணுமா, அதுக்கு என்ன வழியாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. என் இடத்த எப்படி தக்க வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும், எல்லாரும் என்ன கலாய்ச்சிட்டா நான் இங்கேருந்து போயிடுவேனா அப்படின்னு சொல்லும்போது கார்த்திக் வந்து சாப்பாடெலாம் கொடுத்துட்டு அப்படியே வந்து கேஷுவலாக கீழே இறங்கி வராங்க. மாறன் வந்து கேட்குறாங்க பிருந்தா கிட்ட, என்னம்மா இவ்வளோ சந்தோஷமாக இருக்க, மாமா இன்னைக்கு என்னெல்லாம் நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறாங்க. பரவாயில்லையே, சூப்பராக வந்து கலாச்சிட்டியே அப்படின்னு சொல்லும்போது, எல்லாம் உங்கள் ட்ரைனிங் தான், இனிமேட்டு நான் சந்தோஷமாக நிம்மதியாக அந்த வீட்டில் இருக்க போகிறேன்னு ஹாப்பியாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம பிருந்தா, என் தங்கச்சி இவ்வளோ சந்தோஷமாக வந்து இருக்கானா அதுக்கு காரணமே நீ தாண்டா பிருந்தா பிருந்தாங்கிற மாதிரி கார்த்தி வந்து கூப்பிட்றாங்க. அப்பன்னு பார்த்து விஜி அந்த இடத்துக்கு போகிறாங்க. ஏய் உன்னை எங்கடி நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, பார்த்துக்குமா பிருந்தான்னு கூப்பிட்டா, அப்படி இருக்கும்போது நீ போனேன்னா விஜி வந்து முந்திக்கிட்டு போகிறா, அவளா நானான்னு பார்த்துறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. நம்ம வீரா முன்னாடி சவால் விட்டுட்டு, இவளே வந்து சமாளிச்சிருவா போலையே, இந்த அளவு தான் என் தங்கச்சி இருக்கணும்னு நான் நினச்சேன், அதே மாதிரி இருந்துக்கிறா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு பேசுகிறாங்க நம்ம வீரா.